பிதாவாகிய தேவனுக்கும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் பரிசுத்த ஆவியானவருக்கும் சகல துதியும் கனமும் மகிமையும் உண்டாகட்டும். இந்த நாளிலும் வேதத்திலிருந்து, வேதத்தின் ஆழத்திலிருந்து ஒரு முக்கியமான சத்தியத்தை பார்க்க போறோம். இன்னைக்கு அநேகர் அந்த வசனத்தை வாசிச்சிருக்கீங்க, அந்த வசனத்தை குறித்து பேசியிருப்போம். ஆனா அந்த வசனத்தின் உள்ள சத்தியம் என்னங்கிறது இன்னைக்கு அநேகருக்கு தெரியல. இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஏன்னா வேதம்ங்கிறது ஒரு கடல் மாதிரி. அந்த கடலுக்குள்ள உள்ள கடல்ல சாதாரண முத்து எடுக்க முடியாது, கடலின் ஆழத்துல போய் தான் முத்து எடுக்க முடியும். இன்னைக்கு வேதத்துல, வேதத்துக்குள்ள ஆழத்துக்குள்ள யாரும் போறது கிடையாது. மேலோட்டமா வேதத்தை வாசிக்கிறாங்க. நான் அதே சொல்லுவேன், வேதத்தை மேலோட்டமாக வாசிக்க கூடாது, உயிரோட்டமாக வாசிக்க வேண்டும். இந்த வேத வார்த்தையில தான் எனக்கு ஜீவன் இருக்குங்கிற எண்ணத்தோடு வாசிக்கும் போது வேதத்தில் உள்ள ரகசியங்களை, மறைபொருள்களை, பொக்கிஷங்களை தேவன் நமக்கு வெளிப்படுத்துவார். இன்னைக்கு ஒரு ஆதாரமாக ஒரு அடிப்படை வசனத்தை வச்சு நம்ம பார்க்க போறோம். ரொம்ப ஆழமான சத்தியம், ரொம்ப கவனமா கேளுங்க. கர்த்தர் உங்களை வார்த்தையின் வழியாக உங்களுடைய ஆத்தும ஆவி சரீரத்துல ஒரு மறுரூபம் அடையத்தக்கதாக இந்த நாள்ல உங்களுடைய ஆத்துமாவை ஆவியை உயிர்ப்பிப்பார். வார்த்தையின் வழியாகத்தான் உயிர்ப்பிப்பார். வசனம்தான் நம்மளை உயிர்ப்பிக்கும். ஆடுறதோ பாடுறதோ குதிக்கிறதோ இதுல நம்ம உயிர்ப்பிக்கப்பட மாட்டோம். நல்லா உங்க மனசுல ஆழமா வச்சுக்கோங்க. வசனம் தான் நம்மளை உயிர்ப்பிக்கும். எங்க? இருதயத்துல, ஆத்துமாவில உயிர்ப்பிக்கும். வசனம் தான் ஜீவன். ஜீவன் தான் நமக்கு உயிர்ப்பிக்கக்கூடிய காரியங்களை உண்டாக்கும். இன்னைக்கு அநேக சபைகள்ல பாத்தீங்கன்னா, சபைகள் அந்நிய பாஷை பேசி குதிச்சு ஆடுறது, குதிக்கிறது, கத்துறது, இது உணர்ச்சி சம்பந்தப்பட்டது. உணர்ச்சி பூர்வமா சில பேர் ஆடுவாங்க. கொட்டடிக்கும் போது, கீபோர்டு போடும் போது, கைதட்டும் போது, பாட்டு பாடும் போது. இன்னைக்கு அநேக போதகர்கள் தேவ ஜனங்களுடைய உணர்ச்சியை தூண்டி விடுறாங்களே தவிர உணர்வை தூண்டி விடுவது கிடையாது. நல்லா உங்க மனசுல வச்சுக்கோங்க. ஆண்டவர் எங்கேயுமே உணர்ச்சியை எதிர்பார்க்கல, உணர்வுகளைத்தான் எதிர்பார்க்கிறார். அதன் தாவீது சொல்லுவாரு, ஆண்டவரே என்னை உணர்வுள்ளவனாக மாற்றும். உணர்வு, உணர்ச்சி என்பது சரீரத்துல வரக்கூடியது. இப்போ ஒரு முள்ளை வச்சு இல்ல ஒரு ஊசியை வச்சு கையில குத்தும் போது சுருக்குன்றுங்க, அது உணர்ச்சி. ஆனா உணர்வு என்பது ஆத்துமாவில, இருதயத்துல உண்டாக்கூடியது. அது வசனம் மட்டும்தான் உணர்வை உண்டாக்கும். ஆடுறனாலேயோ பாடுறனாலேயோ ஜெபம் பண்றனாலேயோ உணர்வு உண்டாகாது. வசனம்தான் உணர்வை உண்டாக்கும். ஆத்துமாவுல உணர்வை உண்டாக்கும். இந்த உணர்வுள்ள இருதயத்துலதான் நம்மளை படைத்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வாழ்கிறார். அதற்காகத்தான் வேதம் கொடுக்கப்பட்டது, அதற்காகத்தான் பைபிள் கொடுக்கப்பட்டது. வசனத்தின் மூலமாக நம்மளை உணர்வுள்ளவராக மாற்ற வேண்டும். எழுத்து கொல்லும், ஆவிதான் உயிர்ப்பிக்கும். இன்னைக்கு ஆவி அப்படி என்று சொன்ன உடனே அந்நிய பாஷை அப்படின்னு சொல்லி நினைச்சிடறாங்க. ஆவி பரிசுத்தாவில் நிரம்புவது, பரிசுத்தாவில குதிப்பது, இது உணர்ச்சி. ஆவி என்பது தேவனுடைய வார்த்தையை குறிக்குது. யோவான் ஆறாவது அதிகாரம் அறுபத்தி மூன்றாவது வசனத்துல ஆவி என்பது வசனத்தை குறிக்கிறது. இன்னொரு இடத்துல பாத்தீங்கன்னா தேவனை தொழுது கொள்ளக்கூடியவர்கள், தேவன் ஆவியாய் இருக்கிறார், அவரை தொழுது கொள்ளக்கூடியவர்கள் ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ள வேண்டும் என்று இருக்கிறது. அப்ப தேவன் ஆவியா இருக்கிறார் என்ற உடனேயே அவர் ஏதோ ஒரு உருவம் இல்லாதவரும், அவர் ஏதோ ஒரு புகையை போல பறந்து வருகிறது போல அப்படின்னு கிறிஸ்தவ ஜனங்கள் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். பல சபைகள்ல பல போதகர்கள் இப்படித்தான் போதிக்கிறாங்க. அப்படி கிடையாது. தேவன் ஆவியா இருக்கிறார் என்றால் தேவன் வார்த்தையா இருக்கிறார். அதுதான் முக்கியம். தேவன் வார்த்தையா இருக்கிறார். எப்படி நான் சொல்றேன்னா, அடுத்த வசனம் வருது, அவரை தொழுது கொள்ளக்கூடியவர்கள் ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ளணும். அப்ப ஆவியோடுனா நம்மளும் உருவம் இல்லாம தொழுது கொள்ளணுமா? அந்நிய பாஷையில தொழுது கொள்ளணுமா? அப்படி கிடையாது. நம்மளும் வார்த்தையில துதிக்கணும். வார்த்தையின் வழியாகத்தான் தெய்வத்தை துதிக்க முடியும். தேவன் வார்த்தையாய் இருக்கிறார். அவர் சத்தியம் உள்ளவர், அவர் மாறாதவர். அதுக்காக நான் எப்படி அதுல இருந்து ஒரு முக்கியமான ஒரு ஆழமான வசனத்தை நீ பார்க்க போறோம். இன்னைக்கு உங்களுடைய மனக்கண்களை கர்த்தர் திறப்பாராக. வேதம் தான் முக்கியம், வார்த்தை தான் முக்கியம், வசனம் தான் முக்கியம். ஒவ்வொரு வார்த்தையிலையும் ஒவ்வொரு ஜீவன் எலும்பு. அதனால இந்த நாளில நம்ம ஆண்டவர் நம்ம கொடுத்த வெளிச்சத்தின் அடிப்படையில நம்ம பார்க்க போறோம். பார்க்கலாமா? ஒரு ஆதார வசனத்தை வச்சு, இந்த ஆதார வசனத்தை வச்சு அநேகர் பேசியிருக்கீங்க. ஆனா இன்னைக்கு தெய்வம் உங்க மனக்கண்களை திறப்பாராக. அல்லேலூயா. வாசிக்கலாம். யோவான் எட்டாவது அதிகாரம் முப்பத்தி ரெண்டாவது வசனம். யோவான் எட்டாவது அதிகாரத்துல முப்பத்தி ரெண்டாவது வசனம். சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்றார். இன்னைக்கு இந்த வசனத்தை வச்சு அநேக போதகர்கள் பேசுறாங்க, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் அப்படின்னு. ஆனா அந்த போதகர்களுக்கு, அந்த விசுவாசிகளுக்கு சத்தியம்னா என்னன்னு தெரியல. சத்தியம்னா என்ன அப்படின்னு கேட்பாங்க.
நம்ம ஆளுக்கு சொல்லுவாங்க சத்தியம்னா உண்மை அப்படின்னு சொல்லுவாங்க. தவறு. சத்தியம் வேறு, உண்மை வேறு. வேதத்தை நல்லா ஆராய்ந்து பார்க்கணும். ஏன்னா வேதத்தை அறிவதும் தேவனை அறிவதும் ஒன்று. வேதத்தையும் தெய்வத்தையும் பிரிக்க முடியாது. தெய்வம் தான் வேதம், வேதம் தான் தெய்வம். இன்னைக்கு வேத அறிவு கிறிஸ்தவ ஜனங்களுக்கு கிடையாது, ஊழியக்காரர்களுக்கு கிடையாது. ஏதோ வந்தா பழைய ஏற்பாட்டுல ஒரு நாலு ஆசீர்வாதமான வசனத்தை பேசுவான், கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார், வாலாக்காமல் தலையாக்குவார், கீழாக்காமல் மேலாக்குவார். புதிய ஏற்பாட்டுக்கு வந்தா இயேசு கடல் மீது நடந்தார், அப்பத்தை ஆசீர்வதித்தார், மீனை பெருக பண்ணினார், அப்பத்தை பெருக பண்ணினார். இப்படி ஆசீர்வாதம் ஆசீர்வாதம் சொல்லி கிறிஸ்தவ ஜனங்களை மடையர்களா ஆக்கி வைத்திருக்கிறார். ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறதுக்கு ரெண்டு செகண்ட் போதும். ஆனா அவர் அதை விரும்பல. நம்மை பிறருக்கு ஆசீர்வாதமாக மாற்றத்தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வந்தார். ஆசீர்வாதம் ஆசீர்வாதம் சொல்லி கிறிஸ்தவ ஜனங்கள் இன்னைக்கு நரகத்துக்கு போயிட்டு இருக்காங்க. வேதம், இந்த வேதம் தாங்க நமக்கு ஆசீர்வாதம். வேதத்தை அறியும் போது அந்த குணங்கள் மாறும் போது ஆசீர்வாதம், நம்முடைய வாழ்க்கை மாறணும். அதுக்கு தான் வேதம். இயேசு கடல் மீது நடந்தார், நடக்கட்டும். நடந்தனால இப்ப உங்களுக்கு என்ன பிரச்சனை? அவர் கடல்ல நடந்தார், ஏன் நடந்தார்னு கேட்டா தெரியாது. ஆனா நம்ம என்ன சொல்லுவோம்? இயேசு கடல் மீது நடந்தா, இயேசு கடல் மீது உன் வாழ்க்கையில் நடப்பார், என் வாழ்க்கையில் நடந்து என்னை மிதிக்கிறதுக்கா? அது கிடையாது, அது கிடையாது. ஆண்டவர் இயேசு அதற்காக வரல. இன்னைக்கு இன்னைக்கு அநேக போதகர்கள் அப்படித்தான் உபதேசிக்கிறாங்க. அதுக்காக ஆண்டவர் இயேசு வரல. நம்முடைய வாழ்க்கையை மாற்ற, நம்முடைய பாவ வாழ்க்கையை மாற்ற, பரிசுத்த வாழ்க்கை வாழ. நல்லா மனசுல வச்சுக்கோங்க, பரிசுத்தம். வேதத்திலேயே நீங்க எல்லா இடத்துலயும் வாசித்து பாருங்க. மத்தேயு அஞ்சு எட்டுல இருதயத்தில் சுத்தம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். இருதயத்தில் சுத்தம் உள்ளவர்கள் தான் தேவனை தரிசிக்க முடியும். நல்ல மனசு வச்சுக்கோங்க. அந்த இருதய சுத்தம் என்பது வேதத்தின் அடிப்படையில் வரும். வார்த்தையை அறியும் போதுதான் உங்களுக்கு சுத்தம் வரும். கடல் மீது நடக்கிறனாலயோ அப்பங்களை ஆசீர்வாதத்தை பெருக பண்ணனாலயோ இந்த ஆசீர்வாதத்தை வச்சு நீங்க ஆண்டவரை பார்க்க முடியாது. புதிய ஏற்பாட்டுல நிருபங்களை நீங்க ஜனங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. ரோமர் பகுதி, கொரிந்தியரு, எதை பார்க்கணும், எதை பார்க்க கூடாது, எதை பேசணும், எதை பேசக்கூடாது, எதை சிந்திக்கணும், எதை சிந்திக்க கூடாது, எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது, எதை கேட்கணும், எதை கேட்கக்கூடாது என்று விசுவாசிகளுக்கு இன்னைக்கு நம்ம போதிக்கிறோமா? கிடையவே கிடையாது. நம்ம கடிந்து கொள்றதே கிடையாது. சொன்னோம்னா சபையை விட்டு போயிருவேன், அதனால சொல்றது கிடையாது. அப்படி கிடையாது. கடிந்து கொள்ளணும். ஆண்டவருடைய வருகைக்கு ஆயத்தப்படுத்தணும். ஆசீர்வாதம் ஆயத்தப்படுத்தாது, வசனம் தான் ஆயத்தப்படுத்தும். வார்த்தையை சொல்லிக் கொடுங்க, வேதத்தை நல்ல ஆழமா போதிங்க, ஜனங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. ஆத்துமால ஒரு உயிர் வரணும், ஆத்துமால ஒரு உயிர் மீட்சி வரணும். அதுக்கு தாங்க வேதம். இன்னைக்கு பாப்போம் அந்த வசனத்தை. யோவான் எட்டாவது அதிகாரம் முப்பத்தி ரெண்டாவது வசனத்துல சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்குங்கிற வேதத்தை வசனத்தை நம்ம பார்த்தோம். சத்தியம்னா என்ன அப்படின்னு கேட்டா நீ போதகர்களுக்கு தெரியாது. சத்தியம்னா உண்மை அப்படிம்பாங்க. அது கிடையாது. சத்தியம் வேறு, உண்மை வேறு. இன்னொரு வசனம் வாசிங்க, உங்களுக்கு புரியும். யோவான் பதினெட்டாவது அதிகாரம் யோவான் பதினெட்டாவது அதிகாரத்தை எடுத்துக்கொள்வோம். அதுல முப்பத்தி ஏழாவது வசனம், முப்பத்தி எட்டாவது வசனம். அப்பொழுது பிலாத்து அவரை நோக்கி, அப்படியானால் நீ ராஜாவோ என்றான். இயேசு பிரதியுத்தரமாக, நீ சொல்லுகிறபடி நான் ராஜாதான். சத்தியத்தை குறித்து சத்திய சத்தியத்தை குறித்து சாட்சி கொடுக்க நான் பிறந்தேன். இதற்காகவே நான் உலகத்தில் வந்தேன். சத்தியவான் எவனும் என் சத்தம் கேட்கிறான் என்றார். அடுத்த வசனம். அதற்கு பிலாத்து, சத்தியமாவது என்ன என்றான். பாத்தீங்களா? சத்தியமாவது என்ன என்றான். இன்னைக்கு உங்கள்கிட்ட கேட்கிறேன், சத்தியம்னா என்ன? உண்மையா? உண்மை வேறு, சத்தியம் வேறு. இன்னைக்கு சத்தியம்னா இன்னைக்கு ஜனங்களுக்கோ ஊழியக்காரர்களுக்கோ தெரியாது. சத்தியம்னா என்னன்னு தெரியல. சத்தியம் கேட்டா ஆஹ் அப்படியா அப்படியா பைபிள் அப்படி கிடையாது. சத்தியம் என்றால் தெய்வம். சத்தியம் என்றால் மாறாதது. சத்தியம் என்றால் அழியாதது. சத்தியம் என்றால் நிரந்தரமானது. ஆனா உண்மை மாறும். சத்தியம் வேறு, உண்மை வேறு. உண்மை மாறும், சத்தியம் மாறாது. அதனால்தான் நம்ம ஆண்டவர் நேற்றும் இன்றும் என்று மாறாத தெய்வம். அல்லேலூயா. உண்மை மாறும். எப்படி பாஸ்டர் வித்தியாசம் சொல்றேனே? நான் பிறந்தது வெள்ளிக்கிழமை. ஒரு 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 பேச்சுக்கு ஒரு வெள்ளிக்கிழமை நான் பிறந்தேன். வருஷ வருஷம் எனக்கு வெள்ளிக்கிழமையா பிறந்தாலும் வரும். நாட்கள் மாறும். சனிக்கிழமையா இருக்கலாம், ஞாயிற்றுக்கிழமையா இருக்கலாம், நாட்கள் மாறும். அது போலதான். ஆனா நான் பிறந்தது உண்மை. நான் பிறந்தது உண்மை. ஆனா மாறுது பாருங்க, நாள் மாறுது பாருங்க. ஆனா சத்தியம் மாறாதது, உண்மை மாறும். உதாரணத்துக்கு பைபிள்ல இருந்து பார்ப்போமே. அந்த சின்ன பையன் கிட்ட வந்து, ஆண்டவரே மக்களுக்கு போஜனம் கொடுக்கணும். அப்ப சின்ன பையன் சொல்லுவான், எனக்கிட்ட அஞ்சு அப்பா ரெண்டு மீன் இருக்குது அப்படி. அவன் சொன்னது உண்மை. ஆனா அந்த ரெண்டு மீன்களையும் அஞ்சு அப்பத்தையும் கர்த்தர் ஐயாயிரம் பேருக்கு, ஐயாயிரம் புருஷர்கள் மாத்துறாரா? அப்ப அவன் சின்ன பையன் சொன்னது உண்மை, அவன்கிட்ட இருந்ததை சொன்னான். ஆனா ஆண்டவர் அதை மாத்துறாரு சத்தியத்தை வைத்து. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? சத்தியம் மாறாதது, அது தெய்வம். சத்தியம் என்பது தெய்வத்தை குறிக்குது, உண்மை என்பது மாறக்கூடியது. இப்ப நம்ம பார்ப்போம். இப்ப யோவான் எட்டு முப்பத்தி ரெண்டுக்கு வருவோம். அப்ப இந்த நாள் நம்ம என்ன பார்க்க போறோம்? சத்தியம் என்றால் என்ன? இந்த நாள் நம்ம பார்க்க போறது சத்தியம் என்றால் என்ன இப்ப பார்க்க போறோம். யோவான் எட்டு முப்பத்தி ரெண்டுல சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். சத்தியம் என்றால் வேற ஒண்ணு இல்லைங்க, பிதாவாகிய தேவனும் குமாரனாகிய இயேசுவும் பரிசுத்த ஆவியானவராகிய தெய்வமும் சத்தியமாக இருக்கிறார்கள். அவர்கள் தான் சத்தியம். அப்ப இங்க மூன்று வேத இந்த மூன்று பேரையும் இந்த மூன்று தெய்வத்தை நாம் அறியும் போது அதுதான் பைபிள். அதன் சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். மூன்று தெய்வத்தை குறிச்சு வேதத்தின் வழியாக அவங்களுடைய குணங்களை பண்புகளை நம்ம அறியும் போது நமக்கு விடுதலை. எங்கே விடுதலை? நம்முடைய இருதயத்துலதான் விடுதலை. சரீரத்துல அழகா விடுதலை ஆயிரும். இயேசுவின் நாமத்துல அப்படின்னு சொன்னா பிசாசு ஓடும், வியாதி நீங்கிரும். ஆனா ஆத்மாவுல இருதயத்துல கெட்ட குணங்கள்ல இருந்து விடுதலை, அது சத்தியம் தான் கொடுக்கும். கோபம், கசப்பு, வெறுப்பு, எரிச்சல், இச்சை, இது விடுதலை ஆக்கக்கூடியது தான் வேதம்.
அதுக்குத்தான் சத்தியம். அப்ப சத்தியத்தையும் அறிவீர்கள் என்றால் பிதாவாகிய தேவனையும் குமாரனாகிய இயேசுவையும் பரிசுத்த ஆவியானவரையும் அறிகிற அறிவுதான் ஒரு மனிதனுக்கு விடுதலை கொடுக்கும், நல்ல குணங்களை கொடுக்கும், நல்ல கனி உள்ள மரமாக வாழுவான். அப்ப சத்தியம் என்றால் என்ன அப்படின்னா அது தெய்வத்தை குறிக்குது. ஆவியானவராகிய தெய்வமும் சத்தியம். அப்ப சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்றால் மூன்று தெய்வத்தையும் அறிகிற அறிவுதான் உங்களுக்கு பாவத்திலிருந்து விடுதலை. அல்லேலூயா. அதைத்தான் பிலாத்து கேட்டாரு, சத்தியமாவது என்ன? சத்தியம்னா என்ன? ஏன் சொல்றாரு, சத்தியவான் எவனும் எனக்கு செவி கொடுக்கிறான். சத்தியவான்கள், இன்னைக்கு நீங்கள் நானும் சத்தியவான்கள். வசனத்தின்படி வாழ்ந்தா சத்தியவான்கள். அதனால வேதத்தை அசட்டை பண்ணாதீங்க. வேதத்தை நீங்க சுமந்தீங்கன்னா ஒரு நாள் வேதம் உங்களை சுமக்கும். வேத அறிவு ரொம்ப முக்கியங்க. நல்லா மனசுல வச்சுக்கோங்க. வேதத்தை அறியாம நீங்க பரலோகம் போக முடியாது. ஆண்டோட வருகையில் எடுத்துக்கொள்ளப்பட முடியாது. வேத அறிவு முக்கியம். ஞாயிற்றுக்கிழமை சண்டே பிரேயர்ல போய் பாட்டு பாடிட்டேன், குதிச்சுட்டேன், அந்நிய பாஷை பேசிட்டேன் அப்படின்னா பரலோகம் போக முடியாது. எங்கேயாவது அந்நிய பாஷை பேசினா பரலோகம் போக முடியும்னு வசனம் இருக்குதா? எங்கேயாவது காணிக்க கொடுத்தா பரலோகம் போக முடியும்னு வசனம் இருக்குதா? எங்கேயாவது சபைக்கு போனா பரலோகம் போக முடியும்னு வசனம் இருக்குதா? இல்ல. இருதயத்தில் சுத்தம் உள்ளவர்கள் தான். இன்னைக்கு நம்மள ஆண்டவர் ரட்சித்ததற்கு காரணமே நித்திய ஜீவனை கொடுக்கத்தான். நித்திய ஜீவன் அந்நிய பாஷையில இல்ல, காணிக்கையில இல்ல, உபவாசத்துல இல்ல, ஜெபத்துல இல்ல, ஆடல் பாடல்ல இல்ல, வசனத்தில தான் நித்திய ஜீவன். அவரை அறிகிற அறிவு தான் நித்திய ஜீவன். யோவான் பதினேழாவது அதிகாரம் மூன்றாவது வசனம், ஒன்றான மெய்தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவை அறிவதே நித்திய ஜீவன். அறிகிற அறிவு, சத்தியத்தை அறிகிற அறிவு தான் நித்திய ஜீவன். தெய்வத்தை அறிகிற அறிவு தான் நித்திய ஜீவன். நித்திய ஜீவனை நீங்கள் நான் சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும் என்றால் சத்திய அறிவு வேண்டும், வேத அறிவு வேண்டும், தெய்வத்தை அறிகிற அறிவு வேண்டும். அதனால உங்க மனசுல வச்சுக்கோங்க, வேதம் இல்லாத வாழ்க்கை நீங்க வாழாதீங்க. ஒரு நாளைக்கு மூணு மணி நேரம் வேதத்தை ஆராய்ச்சி பண்ணுங்க, அப்புறம் பாத்துக்கலாம். ஜெபம் வேணும், வேதத்தோடு ஜெபம் வேண்டும். வேதமும் ஜெபமும் ரெண்டு கண்கள். வேதத்தை நீங்க எந்த அளவுக்கு தியானிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு ஜெபம் இருக்கணும். நீங்க என்னமா செய்றீங்க, ஜெபம் விடிய விடிய பண்றீங்க, வேத வாசிப்பு ஒரு மணி நேரம் கூட இருக்க மாட்டேங்குது. ரெண்டு கண்ணு பளிச்சிருந்தா தான் நடக்க முடியும். ஒத்த கண்ணு குருடாவும் ஒத்த கண்ணு நல்லா இருந்தா நடக்க முடியுமா? விழுந்துருவோம். ரெண்டு கண்ணு கொடுக்கப்பட்டதே நம்ம நல்லா நடக்கத்தான். அப்ப வேதமும் ஜெபமும் முக்கியம், ரெண்டு சமமா இருக்கணும். வேதம் வசனம் சொல்லுது, எல்லாவற்றையும் பார்க்கலும் வார்த்தையை அவர் மகிமைப்படுத்தியிருக்கிறார். தேவன் வார்த்தையா இருக்கிறார். அதனால வேதத்துக்கு முக்கிய முக்கியத்துவம் கொடுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாரு, பிறருக்கு ஆசீர்வாதமாக மாற்றுவார். ஆசீர்வாதத்தை தேடி ஓடாதீங்க, தீர்க்க தரிசனம் தேடி ஓடாதீங்க, அற்புதத்தை தேடி அதிசயத்தை தேடி ஓடாதீங்க.
ஆண்டவர் உங்கள்கிட்ட பேசுவார். உங்களை ஆசீர்வாதமாக மாற்ற வேதம் தான் முக்கியம். அப்ப சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்றால் பிதாவாகிய தேவனையும் குமாரனாகிய இயேசுவையும் பரிசுத்த ஆவியானவரையும் அறிகிற அறிவுதான் சத்தியத்தை அறிகிற அறிவு. இந்த தெளிவு இன்னைக்கு உங்களுக்கு வந்திருக்கும். இனி வேதத்தை பார்க்கிற விதம் வேற மாதிரி இருக்கணும். வேதத்தை நீங்க தூக்கும் போது தெய்வமே என் கைகளில் இருக்கிறார், நான் தெய்வத்தை தூக்குறேங்கிற எண்ணம் உங்களுக்கு வரணும். இன்னைக்கு அநேக வீடுகள்ல பைபிள் எக்கச்சக்கமா இருக்குது. தலைக்கு ஒரு பைபிள். ஒரு வீட்டுல அஞ்சு பேர்னா அஞ்சு பேர்த்துக்கும் பைபிள் இருக்குது. ஆனா அந்த பைபிள் தூங்குது. ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு போறப்ப பைபிளை தூக்குறீங்க, அதோட அவ்வளவுதான். பைபிள் தூசி அடிச்சு கிடக்கு. தினந்தோறும் வேதத்தை ஆராய வேண்டும். தினந்தோறும் வேதத்தை நாம் தியானிக்க வேண்டும். நல்ல மனசுல வச்சுக்கோங்க. சங்கீதம் ஒண்ணு என்ன சொல்லுது? இரவும் பகலும் தியானமா இருக்கிற மனுஷன். வேதத்துல தியானமா இருக்கணும். ஆனா இன்னைக்கு எல்லா இடங்களையும் ஜெபம், இருபத்தி நாலு மணி ஜெபம், முப்பது மணி ஜெபம், நூறு மணி நேரம் ஜெபம், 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 ஜெபம். ஒரு வசனம் சொல்லுது, வேதத்தை கேளாதபடி தன் செவியை விலக்குடைய ஜெபம் அருவருக்கத்தக்கது. வேதத்தை தியானிக்காம வேதத்தை வாசிக்காம நீங்க ஜெபம் பண்றதுல வேஸ்ட், ஜெபம் கேட்கப்படாது. அப்ப சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலாக்கும் என்றால் வேதத்தை அறிவுங்கள். பிதாவாகிய தேவன், குமாரனாகிய இயேசுவ, பரிசுத்த ஆவியானவர் அறிகிற அறிவு பைபிள் தான். பைபிளுக்கு நேரம் கொடுங்க. பைபிளுக்கு நேரம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கையில ஜீவனுக்கு நேரம் தருவார். இல்லைன்னா அல்பாயுசுல போயிருவீங்க. நீங்க பைபிளை தியானிக்க நேரம் இல்லைன்னு சொன்னீங்கன்னா நல்லா மனசுல வச்சுக்கோங்க. இன்னைக்கு யாரை கேட்டாலும் பைபிள் படிச்சா நேரமே இல்லை, நேரமே இல்லை. அவர் ஒரு நாள் சொல்லிடுவார், எனக்கு நேரம் இல்லை, பூமியில வாழ்ந்தது போதும் வான்னு சொல்லிடுவார். உயிர் எடுத்துருவாரு. ஏன்னா ஜீவனே பைபிள் தான். நீ அந்த ஜீவனை படிக்காம உயிரோட இருந்து என்ன பிரயோஜனம்? அதனால நீங்க சாகாம இருக்கணும், ஆசீர்வாதமா இருக்கணும் அப்படின்னா வேதத்தை அனுதினமும் எடுத்து தியானம் பண்ணுங்க. ஆண்டோட வருகையில போகணும்னா வேதத்தை தியானம் பண்ணுங்க. இருதயம் சுத்தமாக வேண்டும் என்றால் இருதயத்தின் அந்த வேதத்தை இருதயத்துல வைங்க. தாவீது சொல்லுவார், நான் உமக்கு விரோதமாய் பாவம் செய்யாதபடிக்கு உம்முடைய வாக்கை இருதயத்தில் வைத்து வைத்தேன். பாவத்திலிருந்து விடுதலை வேதம் தான் கொடுக்கும், வார்த்தை தான் கொடுக்கும், ஜெபம் கொடுக்காது, பாட்டு கொடுக்காது, டான்ஸ் கொடுக்காது. பைபிள் மட்டும்தாங்க கொடுக்கும். பைபிளை தூக்குனா பைபிள் ஒரு நாள் உங்களை தூக்கும். அப்ப சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலாக்கும் என்றால் பிதாவாகிய தேவனையும் குமாரனாகிய இயேசுவையும் பரிசுத்த ஆவியான தெய்வத்தையும் அறிகிற அறிவுதான் நமக்கு ஆத்துமா ஆவி சரீரத்தில் விடுதலை, உள்ளான விடுதலை. வெளிப்புறமான விடுதலை எப்பனாலும் கிடைக்கும். ஆனா ஆத்துமால இருதயத்துல ஒருத்தவன் மாறினா தான் விடுதலை. அந்த விடுதலை பைபிள் மட்டும்தான் கொடுக்கும். பைபிள மூன்று தெய்வத்தையும் குறிக்கிறது. ஒவ்வொரு வசனம் தர்றேன். கர்த்தர் சித்தமானால் நான் உயிரோடு இருந்தால் அடுத்த வகுப்புல உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்கிறேன். இப்ப மூன்று தெய்வமும் சத்தியம் உள்ளவர்கள் அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்ம முடிக்க போறோம். வாசிங்க யோவான் ஏழாவது அதிகாரம் யோவான் ஏழாவது அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளுவோம். இருபத்தி எட்டாவது வசனம் நான் வாசிக்கிறேன். அப்பொழுது இயேசு தேவாலயத்தில் உபதேசிக்கையில் சத்தமிட்டு, நீங்கள் என்னை அறிவீர்கள், நான் எங்கிருந்து வந்தவன் என்றும் அறிவீர்கள். நான் நான் என் சுயமாய் வரவில்லை, என்னை அனுப்பினவர் சத்தியம் உள்ளவர், அவரை நீங்கள் அறியாது இருக்கிறீர்கள். இங்க இயேசு பிதாவை குறித்து பேசுறாரு. என்னை அனுப்பினவர் சத்தியம் உள்ளவர். அப்ப பிதாவாகிய தேவன் சத்தியம் உள்ளவராய் இருக்கிறார். அவர் சத்தியம். பிதாவாகிய தேவனுடைய நாமம் சத்தியம் உள்ளவர். புரியுதா உங்களுக்கு? அப்ப சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலாக்கும் என்றால் பிதாவாகிய தேவனையும் அறிய வேண்டும். அவர் சத்தியம் உள்ளவர். இப்ப இயேசு சத்தியம் உள்ளவரான்னு பார்க்க போறோம். வாசிங்க, அழகா அதிலேயே வரும் பாருங்க. இங்க நம்ம பார்த்துட்டோம். இப்ப இயேசுவை குறிச்சு பாருங்க. இயேசுவும் சத்தியம் உள்ளவர். அப்படியே ஒன்று யோவானுக்கு வாங்க. புதிய ஏற்பாட்டுல ஒன்று யோவான்ல எடுத்துக்காங்க. ஒன்று யோவான் ஐந்தாவது அதிகாரம் இருபதாவது வசனம். அன்றியும் நாம் சத்தியமுள்ளவரை அறிந்து கொள்வதற்கு தேவனுடைய குமாரன் வந்து நமக்கு புத்தியை தந்திருக்கிறார் என்றும் அறிவோம். அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்து எனப்பட்ட சத்தியம் உள்ளவருக்குள்ளும். இங்க ஆரம்பிக்கும் போதே அன்றியும் நம் சத்தியம் உள்ளவரை அறிந்து கொள்வதற்கு, யார? பிதாவாகிய தேவனை அறிந்து கொள்வதற்கு ஆண்டவராகிய இயேசு நமக்கு புத்தியை தந்திருக்கிறாரா? அதுவும் பாருங்க, சத்தியம் உள்ளவருக்குள்ளும். பாத்தீங்களா? அதுதான் ரொம்ப முக்கியமானது. கிறிஸ்து எனப்பட்ட சத்தியம் உள்ளவருக்குள்ளும். அப்ப இயேசுவும் சத்தியமாக இருக்கிறார், சத்தியம் உள்ளவராக இருக்கிறார். பிதாவாகிய தேவனும் சத்தியம் உள்ளவராக இருக்கிறார், குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவும் சத்தியம் உள்ளவராக இருக்கிறார். பார்த்துட்டோம். இப்ப ஆவியானவர் எப்போதுமே மூன்று தெய்வத்தை நம்ம கனப்படுத்தணும், மூன்று தெய்வத்தை நம்ம உயர்த்தணும், மூன்று தெய்வத்தையும் வேதத்தின் அடிப்படையில நம்ம ஆராய்ச்சி செய்யணும். இன்னைக்கு அநேக சபைகள்ல இயேசு இயேசுனே போறாங்க, பிதாவை விட்டுறாங்க. ஒரு சில சபையில ஆவி பரிசுத்தாவி பரிசுத்தாவி அப்படியே ஓடிடுறாங்க. ஒரு சில சபையில யெகோவா விட்னஸ் பிதான்னு போயிடுறாங்க. கிடையாது. நம்மளுடைய தெய்வம் மூன்று. தேவன் ஒருவர் தான், ஆனா மூன்று நபராக பிரிந்திருக்கிறார். பிதாவாகிய தேவனாக, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவாக, பரிசுத்த ஆவியானவராக. மூன்று தெய்வத்தையும் அறியணும். மூன்று தெய்வமும் சிங்காசனத்துல வீற்றிருக்காங்க. வெளிப்படுத்தின விசேஷத்துல மூன்று தெய்வமும் இருக்காங்க, ஆனா தேவன் ஒருவரே. அதை குறிச்சு ஒரு நாள் சொல்லிக் கொடுக்கிறேன் உங்களுக்கு, கர்த்தர் சித்தம்னா. இப்ப சத்தியத்தை குறிச்சு பார்க்கிறோம். ஓகே, இப்ப ஆவியானவர் சத்தியமா அப்படிங்கிறத பார்க்க போறோம். யோவான் யோவான் புஸ்தகத்துல பதினாறாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். சத்திய ஆவியாகி அவர் வரும்போது, இங்க ஆவியாக வந்திருக்கு, அது கிடையாது. சத்திய ஆவியானவர் வரும்போது, ஆவியாகின்னு வந்திருக்கு, ஆவியானவர் அர்த்தம். சத்திய ஆவியாகி அவர் வரும்போது அப்படின்னா ஆவியானவர். அப்ப ஆவியானவரும் சத்தியம் உள்ளவராய் இருக்கிறார். நீங்க எப்படி ஆவியானவர் கேட்கலாம். சத்திய ஆவியாகி அவர் அப்படின்னு வருது. அவர் என்பது ஒரு நபரை குறிக்குது.
இன்னைக்கு அநேக சபைகள்ல பரிசுத்த ஆவியானவரை அது இது, ஆவி வருது ஆவி போகுது. தெய்வத்தை கனப்படுத்துங்க, தெய்வத்தை மதிக்க கத்துங்க. பரிசுத்த ஆவி இறங்குது இறங்குது, என்ன ஆடு மாடா? அவர் தெய்வங்க ஆவியானவர். அவர் இயேசுவை பாருங்க, அவர் வரும்போது எவ்வளவு அழகா இயேசு ஆவியானவரை மரியாதையா சொல்றாரு பாருங்க. அவர் வரும்போது ஒரு நபரை குறிக்குது. அப்ப சத்திய ஆவியானவர் வரும்போது அப்ப ஆவியானவரும் சத்தியமுள்ளவராய் இருக்கிறார். அப்ப இந்த நாளில வேதத்தின் அறிவு நமக்கு வர வேண்டும். வேதத்தை அசட்டை பண்ணீங்கன்னா தெய்வம் உங்களை அசட்டை பண்ணுவார். நல்லா கேளுங்க, ஜபம் பண்றது ஈஸி, சர்ச்சுக்கு போறது ஈஸி, உபவாசம் போடுறது ஈஸி, தசம பாகம், காணிக்கை, ஆடல் பாடல் எல்லாம் ஈஸி. ஆனா வேதத்தை அறிகிற அறிவு ரொம்ப முக்கியம். பிசாசு எல்லாத்தையும் செய்ய முடியுமா, ஆனா பைபிளை தியானிக்க விட மாட்டான். இன்னைக்கு வீடுகள்ல போய் கேட்டு பாருங்க, என்னப்பா ஜெபம் பண்ணி அப்படின்னு கேட்டா ஜெபம் பண்ண ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் விடிய விடிய ஜெபம், விடிய விடிய ஜெபம். எங்கேயாவது எந்த சபையிலாவது எந்த குடும்பத்திலாவது விடிய விடிய வேத பாட வகுப்பு, வேதத்தை நாங்கள் ஆராய்ந்தோம்னு யாராவது சொல்றாங்களா? ஏன் தெரியுமா? நீங்க வேதத்தை அறிஞ்சீங்கன்னா உங்க குணம் மாறும், ஆண்டவர் வருகையில எடுத்துக்கொள்ளப்படுவீங்க, நீங்க பரிசுத்தமாயிருவீங்க. அதனாலதான் இன்னைக்கு அநேக சபைகள்ல வேத அறிவு இல்லாம ஆசீர்வாதம், காணிக்க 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 காணிக்க, எங்க எடுத்தாலும் காணிக்க, எதை தொட்டாலும் ஆசீர்வாதம். வேதத்தை அறிய வேண்டும். அப்ப சத்தியமாவது என்னவென்றால் பிதாவாகிய தேவனும் குமாரனாகிய இயேசுவும் பரிசுத்த ஆவியானவராகிய தெய்வமும் சத்தியம். அப்ப சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்றால் மூன்று தெய்வத்தையும் அறிகிற அறிவுதான் உங்களுக்கு பாவத்திலிருந்து விடுதலை. அல்லேலூயா. அதைத்தான் பிலாத்து கேட்டாரு, சத்தியமாவது என்ன? சத்தியம்னா என்ன? இயேசு சொல்றாரு, சத்தியவான் எவனும் எனக்கு செவி கொடுக்கிறான். சத்தியவான்கள், இன்னைக்கு நீங்கள் நானும் சத்தியவான்கள். வசனத்தின்படி வாழ்ந்தா சத்தியவான்கள். அதனால வேதத்தை அசட்டை பண்ணாதீங்க. வேதத்தை நீங்க சுமந்தீங்கன்னா ஒரு நாள் வேதம் உங்களை சுமக்கும்.